திருவள்ளூர் சென்னை மாவட்டங்களை இணைக்கும் வகையில் ஆவடி அடுத்த பட்டாபிராமில் LC2 railway கடவு பாதை உள்ளது. இதன் வழியாகத்தான் சென்னையிலிருந்து பட்டாபிராம் சைடிங் செல்லும் மின்சார ரயில்கள் இயக்கப்படுகின்றன. இந்த கடவு பாதை 45 நிமிடங்களுக்கு ஒருமுறை மூடப்பட்டு சென்னையிலிருந்து பட்டாபிராம் சைடிங் செல்லும் மின்சார ரயில்கள் இயக்கப்படுகின்றன. இதனால் நெடுஞ்சாலையின் இருபுறமும் அரை கிலோமீட்டர் தூரம் வரை வாகனங்கள் அணிவகுத்து நின்று போக்குவரத்து பாதிப்படைந்து வந்தது. இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண 2010-11 ஆண்டில் 33.48 கோடி ரூபாய் செலவில் 4 வழிச்சாலை ரயில்வே மேம்பாலம் அமைக்க திட்டமிடப்பட்டது. இந்நிலையில் சென்னை திருத்தணி நெடுஞ்சாலையை 6 வழியாக விரிவாக்கம் செய்ய தமிழக அரசு முடிவெடுத்தது. ஆகவே பணிக்கான திட்ட மதிப்பீடு 52.11 கோடியாக உயர்ந்தது. 2018 பணிகள் துவங்கி 2 ஆண்டுகளுக்கும் முடிக்க திட்டமிடப்பட்டது. ஆனால் நிலம் கையகப்படுத்துவதில் ஏற்பட்ட சிக்கல் காரணமாக கட்டுமான பணிகள் தாமதமாகின. சென்னை திருத்தணி நெடுஞ்சாலையில் போக்குவரத்து மாற்றங்கள் செய்யப்பட்டு வெளிவட்ட சாலை வழியாக வாகனங்கள் இயக்கப்பட்டன. இதனால் சென்னை மற்றும் திருவள்ளூர் மாவட்ட மக்கள் கடும் அவதிக்குள்ளாகினர். சென்னை அம்பத்தூர் ஆவடியிலிருந்து திருநின்றவூர்.